இங்கு வைபவின் நிலைமை இவ்வாறு சென்று கொண்டிருக்க, அங்கே அர்ஜுனன் நிலைமையோ படுமோசமாக இருந்தது. அவனால் நடக்கவோ அசையவோ முடியவில்லை. அதனால் ஹரிஷிடம் கெஞ்சிக் கொண்டிருந்தான். ஹரிஷ், ப்ளீஸ் என்னை இதிலிருந்து விடுவிச்சிடு, நான் தோத்துட்டேன்னு ஒத்துக்கிறேன் என்று விடாமல் கெஞ்சிக் கொண்டே இருந்தான். அப்போது ஹரிஷ் அர்ஜுனிடம், எப்பவுமே ஓவர் பில்டப் உடம்புக்கு ஆகாது. நீ எப்போ ஆணவத்தோட பேசினியோ அன்னைக்கே உன் அழிவு ஆரம்பமாயிருச்சுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஸ்டார்ட் ஆன ஒரு நிமிஷத்துல உன்னை இந்த மாதிரி செஞ்சிருக்க முடியும். ஆனா உனக்கு உன்னோட தப்ப புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் உன்னை கொஞ்சம் விளையாட விட்டு வேடிக்கை பார்த்தேன். அதனால யாரையும் உருவத்தை வச்சு எடை போடாத. நம்ம ஜெயிச்சு எவ்வளவு பெரிய இடத்துக்கு போனாலும் ஆணவமும் அகங்காரமும் இருக்கிற வரைக்கும் அது நம்மள சீக்கிரமா கீழே தள்ளிரும். இனிமேலாவது யார்கிட்டயும் இந்த மாதிரி திமிரா பேசாம அமைதியா நடந்துக்க பழகு. இத்தனை பேர் முன்னாடி இதுக்கு மேலேயும் நீ அசிங்கப்படுறத நான் விரும்பல. அதனால நான் உன்னை இதிலிருந்து விடுவிக்கிறேன் என்றான் ஹரிஷ்.
அதுக்கு அர்ஜுன், கண்டிப்பா ஹரிஷ், இனிமேல் லைஃப்ல இந்த மாதிரி தப்ப பண்ணவே மாட்டேன். நான் உன்னை அடிச்சதுக்கு வேற யாராவதா இருந்தா கண்டிப்பா என்னை தப்பிக்க விட்டிருக்க மாட்டாங்க. ஆனா நான் பண்ண தப்ப எனக்கு புரிய வச்சு மத்தவங்க முன்னாடி இதுக்கு மேலேயும் நான் அவமானப்படக்கூடாதுன்னு நினைச்ச நீ உண்மையிலே கிரேட். Thank you Harish என்றான். இனிமேல் எப்பவுமே நீ யார்கிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சிட்டு பேசு என்று சொல்லி நகர்ந்தான் ஹரீஷ். பிறகு அங்கிருந்த நடுவர்கள் ஹரீஷ் வெற்றியாளன் என்று அறிவித்தனர். ஹரீஷை சப்போர்ட் செய்த அனைவரும் மிகுந்த உற்சாகத்துடன் இருந்தனர். ஆனால் ஹரீஷ் எப்போதும் போல் அமைதியாகவும் நிதானமாகவும் அடக்கத்துடனும் இருந்தான். அவனது ஒவ்வொரு செய்கையும் கண்டு அங்கிருந்த நடுவர்கள் ஆச்சரியமாக பார்த்தனர். இந்த சின்ன வயசுல இந்த பையனுக்கு இப்படி ஒரு மெச்சூரிட்டி இருக்கிறத பார்க்க வியப்பாயிருக்கே என்று அவர்களுக்குள் பேசிக்கொண்டனர். மேலும் ஹரீஷ் முதல் சுற்றில் வெற்றி பெற்று அடுத்த சுற்றுக்கு தயாராகிக் கொண்டிருந்தான். ஹரீஷ் வெற்றி பெற்ற உற்சாகத்தில் பூஜா அவனை நோக்கி ஓடி வந்து, ஹரீஷ், நம்பவே முடியல, உன்னாலதான் நம்ம காலேஜோட மரியாதை காப்பாத்தப்பட்டுச்சு என்றாள். அப்போது அருகில் இருந்த மோனிஷா, ஹரீஷ், என்ன மன்னிச்சிடு, நான் ஸ்டார்டிங்ல எல்லாம் உன்னை நம்பவே இல்ல. ஆனா நீ இன்னைக்கு போட்டியில சண்டை போட்ட விதம், நீ கண்டிப்பா இந்த போட்டியில ஜெயிச்சு என் தாத்தாவை காப்பாத்திடுவேங்கிற நம்பிக்கையை எனக்கு கொடுத்துருச்சு என்றாள். அப்போது அக்ஷரா சந்தனாவின் அருகில் இருந்து வெளியே வந்தாள். அவளைக் கண்ட ஹரீஷ், அக்ஷரா, நீ எப்ப வந்த என்று ஆச்சரியமாக கேட்டான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் ஹரீஷ், அப்பா இந்த மாதிரி ஒரு போட்டி நடக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதுல என்னோட ஃப்ரெண்டும் கலந்துக்கிறதா சொல்லியிருந்தான். இங்க வந்து பார்க்கும்போது அவன் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லயே வெளியில வந்துட்டான். அப்பதான் எதர்ச்சியா திரும்பி பார்க்கும்போது இங்க பயங்கரமா போட்டி நடந்ததா பார்த்தேன். உள்ள வந்து பார்க்கும்போது தான் அது நீன்னு தெரிஞ்சுது. பக்கத்துல சந்தனாவும் ஜீவாவும் உட்கார்ந்து இருந்தாங்க. அதனால கடைசி வரைக்கும் இங்கேயே இருக்கலான்னு டிசைட் பண்ணி சந்தனா பக்கத்திலேயே உட்காந்துட்டேன் என்றாள்.
அர்ஜுனின் தோல்வி அந்த கல்லூரியின் மாணவர்களுக்கு ஒரு ஆழமான அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அவர்கள் அதிர்ச்சியில் இருக்க ஹீலிங் ஆர்ட்ஸ் மாணவர்கள் ஆரவாரம் செய்தனர். ஜீவா ஹரிஷின் தோளை தட்டி, சொன்னனா இல்லையா நண்பா, மனசுதான் முக்கியம்னு என்று பெருமையுடன் கூறினான். சந்தனா ஹரிஷின் அருகில் வந்து, என்ன ஹரிஷ், பயங்கரமா கலக்கிட்ட, சூப்பர், I love you Harish என்று சொல்ல, அப்புறம் என் பேபி பக்கத்துல இருக்கும்போது நான் தோத்து போய் வருவேனா? என்ன பேபி, நான் சொல்றது கரெக்ட் தானே என்று கேட்க வெட்கத்தில் அவள் முகம் சிவந்தது. டேய், பக்கத்துல இங்க ஒருத்தன் நிக்கிறேன்டா, ரொமான்ஸ் பண்ற இடமா இது? சுத்தி இத்தனை பேர் கேட்டிருக்காங்க, நீங்க ரெண்டு பேர் எங்கிருந்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? போது நிறுத்துங்கடா என்று ஜீவா சொல்ல, உனக்கு பொறாம, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் என்றான். நீங்க ரெண்டு பேரும் என்னமோ பண்ணுங்க, என்ன ஆள விடுங்கடா சாமி என்று சொல்லிவிட்டு நின்று அமைதியாக நின்று கொண்டிருந்த ஜீவாய் போய் பார்த்து இருவரும் சிரித்தனர். பிறகு ஹரீஷ் இரண்டாம் சுற்று போட்டிக்கு தயாராகி இருக்க அவனோடு சண்டையிடப் போகும் கிரேஸை பற்றி அனைவரும் பெருமையாக பேச ஆரம்பித்தனர். என்னதான் எதிரில் இருக்கும் கிரேஸ் மிகவும் பலம் வாய்ந்தவள் மற்றும் அவளுடைய முந்தைய கால சாதனைகளைப் பற்றி அனைவரும் அறிந்திருந்தாலும் ஹரீஷ் ஒன்றும் அவள் சொடக்கு போடும் நேரத்தில் தோற்கடிக்கக்கூடிய அளவிற்கு பலவீனமானவன் இல்லை என்பதை நிதர்த்தமான உண்மை என அங்கிருந்தவர்கள் அறிவார்கள். போட்டியின் வட்டத்திற்குள் ஹரீஷ் வந்து கொண்டிருந்தாலும் அங்கிருந்த அனைவரும் ஹரிஷை ஏளனமாக பார்ப்பது போல் தோன்றியது. ஏற்கனவே ஒரு சுற்றில் வெற்றி பெற்றிருந்தாலும் இப்போது ஹரீஷ் மோதப்போகும் கிரேஸ் சாதாரணமான ஆள் இல்லை. ஏற்கனவே பல இடங்களில் அவமானப்பட்டிருந்ததால் ஹரிஷுக்கு இது ஒன்றும் புதிதல்ல. அதனால் யாருடைய முகத்தையும் பார்க்காமல் தன்னுடைய இலக்கை மட்டுமே மனதில் வைத்துக் கொண்டு கிரேஸ் முன் வந்து நின்றான். ஹரிஷ் வருவதற்கு முன்பே கிரேஸ் அந்த இடத்தில் தயாராக நின்றிருந்தாள். ஆனால் இரண்டாம் சுற்று என்பது அவ்வளவு சாதாரணமான போட்டியாக இருக்காது என்பதை அறியாத கிரேஸ் அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த வழவழப்பான தரையை பார்த்தாள். என்னதான் ஹரீஷ் அவளுக்கு புதிய மாணவனாக தோன்றினாலும் அந்த தரையைக் கண்டதும் சற்று பதற்றமானாள். ஏனெனில் அந்த தரை கால் வைத்தால் வழுக்கும் அளவிற்கு இருந்தது. அவள் முகம் மிகவும் கடுமையாக தோன்றியது. இருவருக்கும் இடையே நடக்கும் போட்டியில் முதலில் அந்த வழவழப்பான தரையில் மோதிவிட்டு இரண்டாம் சுற்றில் இருவரும் அருகில் வைக்கப்பட்டிருந்த பலகை போன்ற உயரமான இடத்தில் நின்று சண்டையிட வேண்டியிருந்தது. இவை அனைத்தும் ஹரிஷுக்கு புதிது என்பதால் அவன் அந்த இடத்தை சற்று கூர்மையான பார்வையில் பார்க்க ஆரம்பித்தான். பிறகு எந்த இடமாக இருந்தாலும் எப்படி சமாளிக்க வேண்டும் என்பதை ஏற்கனவே குரு ருத்ரவேந்தர் கற்றுக் கொடுத்திருந்தார். அதனால் ஹரீஷ் சற்று நிதானமாகவே நின்று கொண்டிருந்தான். என்னதான் கிரேஸ் அனைத்து கலைகளையும் கற்றுத் தேர்ந்தவளாக இருந்தாலும் அவள் எதிரில் இருப்பவர்களின் பலத்தை குறைத்து பிறகுதான் தனது முழு பலத்தையும் காட்டி ஜெயிப்பது அவளது வழக்கம்.
போட்டி தொடங்கியது. அந்த வழவழப்பான தரையில் இருவரும் ஒருவருக்கொருவர் சளைக்காமல் மோதிக்கொண்டனர். அதில் இருமுறை ஹரிஷுக்கு சில அடிகள் விழுந்தது. இருந்தாலும் அதனையெல்லாம் கண்டு கொள்ளாமல் ஹரிஷ் மீண்டும் மோத ஆரம்பித்தான். அதில் இருவரும் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுக்காமல் சண்டையிட அடுத்த கட்டத்திற்கு போட்டியை எடுத்துச் சென்றனர். இப்போது இருவரும் சற்று உயரத்திலிருந்து சண்டை போட வேண்டும் என்பது அவளுக்கு ஒரு விதமான பதற்றத்தை கொடுத்தது. முடிந்தவரை முகத்தை சீரியஸாக வைத்திருந்தவள் தன்னை நிதானப்படுத்திக் கொண்டிருந்தாள். அது மட்டுமில்லாமல் அந்த மரப்பலகையும் வழுக்கு மரம் போல் பளபளப்பாக இருக்க அந்த பலகையின் மீது கிரீஸ் தடவப்பட்டிருந்தது. அதனால் இருவரும் தங்களை பேலன்ஸ் செய்து கொள்வதில் மும்முரமாக இருந்தனர். போட்டி ஆரம்பித்து 5 நிமிடங்கள் சென்றிருந்தாலும் இருவரும் அவர்களை நிதானப்படுத்துவதிலும் நிலையாய் ஒரு இடத்தில் நிற்பதற்கும் முயற்சி செய்து கொண்டிருந்தனர். அவர்கள் நிலையாய் நிற்பதற்கான இடத்தை தேர்ந்தெடுத்து நின்றவுடன் மோதுவதற்கு தயாராக இருந்தனர். ஹரிஸ், நீங்க இவ்வளவு பெரிய போட்டி கலந்துக்க வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ என் கூட சண்டை போடுறதை நினைக்கும் போது எனக்கு பெருமையாவும் இருக்கு. நீ தோத்தாலும் இங்க இருக்க எல்லாரும் உன்னை கௌரவமா பேசுற அளவுக்கு இந்த போட்டி இருக்கும் என்று சொன்னவள் முகத்தில் நிச்சயம் உன்னை ஜெயித்து விடுவேன் என்ற அதீத நம்பிக்கை அப்பட்டமாக தெரிந்தது. இருந்தாலும் ஒரு தடவை யோசிச்சுட்டு அப்புறமா சண்டைக்குள்ள இறங்கியிருக்கலான்னு எனக்கு தோணுது என்று சிறிய ஆணவத்துடன் கூறினாள். இருந்தும் ஹரிஷ் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. உங்களை பத்தி நானும் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். உங்களோட போட்டி போடுறது உண்மையாவே பெருமையான விஷயம்தான் என்று வெகு சாதாரணமாகவே கூறினான்.
இருந்தும் ஹரிஷின் மனதிற்குள், என்னடா இது, எப்ப பார்த்தாலும் பொம்பளைங்க கூட சண்டை போடுறதே நம்ம வேலையா போகும் போலேயே. ஒருவேளை இவனும் அந்த யாமினிக்கு ஈக்குவலா இருப்பாளோ? இதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு ஹரிஷ். இந்த மாதிரி ஆளுங்க பார்க்க தான் இப்படி இருப்பாங்க, ஆனா எந்த மாதிரி யுத்தியை பயன்படுத்துவாங்கன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. யாமினி மாதிரியே இந்த பொண்ணும் கொஞ்சம் சவாலான ஆளாதான் இருக்கிற மாதிரி தோணுது. சரி, மோதி பாப்போம் என்னதான் நடக்குதுன்னு என்று நினைத்து கொண்டான். கிரேஸின் கையில் கத்தி இருக்க, ஆனால் ஹரிஷின் கையில் கத்தி இல்லை. ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு ரூல்ஸ்ல இருக்கு இல்ல என்று ஹரிஷ் கேட்க, யாருக்கும் தெரியாமல் ஆயுதத்தை பதிக்க வைத்து பயன்படுத்தக்கூடாதுங்கிறதான் ரூல், பயன்படுத்தவே கூடாது என்கிறதில்லை. மாஸ்டர் சொல்லிக் கொடுக்கும்போது நம்ம யூஸ் பண்ற ஆயுதம் தான், அதனால இதெல்லாம் அலோவ் பண்ணுவாங்க என்றாள். என்ன ஹரிஷ், போட்டிக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே பயந்துட்டியா என்ன? சரி, வெளியில என்ன பத்தி கேள்விப்பட்டிருப்ப, அதனால கொஞ்சம் பயம் இருக்கதான் செய்யும். இருந்தாலும் போட்டிக்குள்ள வந்துட்டல்ல, இனி மோதித்தான் ஆகணும். இதுக்கப்புறம் யோசிச்சு எந்த பிரயோஜனமும் இல்ல என்றாள் கிரேஸ். ஒருத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கூட உங்களால புரிஞ்சுக்க முடியல. நீங்க இவ்ளோ நாள என்ன பயிற்சி எடுத்தீங்கன்னு எனக்கு புரியல. நான் பயந்துட்டேன்னு உங்ககிட்ட வந்து சொன்னனா? பயந்திருந்தா லாவண்யா மேம் இந்த போட்டியில கலந்துக்க சொல்லும்போதே என்னால போட்டியிலெல்லாம் கலந்துக்க முடியாது, நான் கலந்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வெளியில போய்கிட்டே இருந்திருப்பேன்.
எனக்கு யாரை பார்த்து பயப்படணும்னு எந்த அவசியமும் இல்ல. நான் எப்பவுமே ரெடியா தான் இருக்கேன். எனக்கு தெரிஞ்சே நீங்க தான் இப்போ என்ன பார்த்து பயப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த மாதிரி பேசி என்னைய போட்டியிலிருந்து வெளியில அனுப்பிடலான்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு தோணுது. நீங்க பேசி பயமுறுத்தி வெளியில போற அளவுக்கு நான் ஒன்றும் கோழை இல்ல. எனக்காக இல்லைனாலும் இந்த காலேஜ்க்காக நிச்சயமா என் மேல நம்பிக்கை வச்சிருக்கிற சில நல்ல ஜீவன்களுக்காக கண்டிப்பா நான் போட்டியில கலந்துக்குவேன். ஸோ என்னை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல. நீங்க தான் திறமையானவங்களாச்சே, அதனால நீங்க போட்டி ஆரம்பிக்கலாம் என்று சொன்னான் ஹரிஷ். ஆமா, உன்னை பத்தி இதையும் கேள்விப்பட்டேன். நீ எது உங்க தயாளன் சாரை அடிச்சு தோற்கடிச்சதாவும் கேள்விப்பட்டேன். சரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிரும் நீங்க எவ்வளோ திறமையானவன்னு சொன்னாள் கிரேஸ். சரி, போட்டி ஆரம்பிக்கலாம். கையில எந்த ஆயுதமும் இல்லாம இருக்கிற ஒருத்தர் கூட என்னால சண்டை போட முடியாது. உன் கத்தியை எடுத்துக்கோ என்று அவள் சொல்ல, ஹரிஷ் இப்போது தன்னுடைய ஆயுதத்தை எடுத்து கையில் வைத்துக் கொண்டான். மற்றவர்களைப் போல கிரேஸ் அவனை சாதாரணமாக நினைக்கவில்லை. அவனைப் பற்றி அனைத்தையும் அறிந்திருந்தவளுக்கு அவன் ஒரு பலசாலியான எதிராளியாகவே காட்சியளித்தான். அதனால்தான் சற்று ஹரிஷின் மனநிலையை சற்று தடமாற்றம் அடைய செய்யலாம் என்று நினைத்தாள். ஹரிஷ் கையில் கத்தியை எடுத்தவுடன் கண்ணிமைக்கும் நேரத்தில் கிரேஸ் நின்ற இடத்திலிருந்து பறந்து சென்று கத்தியை சுழற்றி வேகத்தைக் கண்டு அனைவரும் வியந்து பார்த்து கொண்டிருந்தனர். சிறிது நேரத்தில் அங்கிருந்த மொத்த கூட்டமும் வாயடைப்பு போய் அமர்ந்திருந்தது. இந்த பெண்ணுக்குள் இத்தனை திறமையா என்று அனைவரும் ஆரவாரமிட்டு அவளை புகழ ஆரம்பித்தனர். கத்தியை சுழற்றி கீழே ஹரிஷை தாக்க இறங்க மறுகணமே ஹரிஷ் அந்த இடத்திலிருந்து நகர்ந்து கொண்டான். அவள் கீழே இறங்கும் நேரத்தில் வெறும் பலகைதான் அவள் கண்ணுக்கு தெரிந்தது. அந்த கண்ணிமிக்கும் நேரத்திற்குள் எவ்வாறு ஹரிஷ் சால் அந்த வழுக்கும் தரையில் நகர முடிந்தது என்று ஆச்சரியத்தில் உறைந்தாள். இப்போது அவள் ஒரு மின்னல் வீரனைப் போல் காட்சியளித்தாள். ஆனால் அதனை எளிதாக சமாளித்தான் ஹரிஷ். இப்படி தன்னுடைய மின்னல் வேகத்தை ஒருவன் சமாளிக்கிறான் என்பதை அவளால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. பரவாயில்லையே, என்கிட்ட இருந்து தப்பிக்கிற என்று சொல்ல, ஆமா, மோத போறது இவ்ளோ பெரிய மலைன்னு தெரிஞ்சா அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒலியாவது நகர்த்தி தான் ஆகணும் என்று சிரித்து கொண்டே பின்னால் நகர்ந்தான். அதை கேட்டு சிரித்த கிரேஸ், இதுக்கு மேல உன்னால தப்பிக்க முடியாது என்று சொல்லி மீண்டும் அவனை தாக்க வந்தாள். ஹரிஷின் மொத்த கவனமும் அவளுடைய சிறிய சிறிய அசைவுகளில் மட்டுமே இருந்தது. ஹரிஷ் அவளது தாக்குதலிலிருந்து தப்பிக்க பலகை விட்டு பலகை தாண்டிக் கொண்டே இருந்தான். அந்த வழுக்கும் பலகையில் தாண்டுவது அவ்வளவு எளிதான காரியமல்ல. இருந்தும் ஹரிஷ் தன்னை நிதானப்படுத்திக் கொண்டு நகர்ந்தான். இந்த போட்டியோட ரூல்ஸ் இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். முதல்ல அந்த பலகையில கால் வைக்காம யாரு தரையில கால் வைக்கிறாங்களோ அவங்க தான் இந்த போட்டியில தோற்றுதா அர்த்தம்னு மைக்ல அனௌன்ஸ்மெண்ட் ஒழிச்சுக்கிட்டு இருந்தது.
அடுத்தடுத்து நடந்த பல தாக்குதல்களிலிருந்து அவன் தப்பித்துக் கொண்டே இருக்க, இதுக்கு மேல நான் விளையாட்டுத்தனமா சண்டை போடக்கூடாது என்று நினைத்த கிரேஸ் கத்தியை கையிலிருந்து நழுவ விட்டு கண்களை மூடி நின்றாள். அவள் என்ன செய்ய போறான் என்று சற்று யோசித்த ஹரிஷ், புரிஞ்சுது. சோ இவளோட மொத்த சக்தியையும் ஒன்று திரட்டி அதை என் மேல பயன்படுத்த போறான்னு நினைக்கிறேன். அது சமாளிக்கிறது சாதாரண விஷயம் இல்லையே என்று நினைத்தான் ஹரிஷ். அப்போது கிரேஸின் கையிலிருந்து நழுவிய அந்த கத்தி அவளது கால்கள் இரண்டுக்கும் நடுவில் குத்தி நிலையாக நிற்க கூட்டம் மொத்தமும் அவளை புரியாமல் பார்த்தது.
இதை பார்த்த கூட்டத்தில் இருந்தவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். திடீர்னு சண்டை போடாம கிரேஸ் என்ன பண்ணிட்டு இருக்கா? இப்படியே போனா அவ தோத்து போயிருவா என்று ஒருவன் குழப்பத்துடன் சொன்னான். சான்ஸே இல்ல, கிரேஸாவது தோக்குறதா? நீ வேணும்னா பாத்துட்டே இரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல இன்னும் சண்டை செம்மையா சூடுபிடிக்க போகுது, இதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு செம்ம என்டர்டெயின்மெண்ட்டே இருக்கு என்று பவிலுக்கு இன்னொருவன் நம்பிக்கையுடன் சொல்ல, அனைவரும் கிரேஸ் தான் வெற்றி பெறுவாள் என்று மிகுந்த நம்பிக்கையுடன் இருந்தனர். இந்த ஹரிஷ் உண்மையிலே இவ்ளோ ஸ்ட்ராங்கானவனா என்று சிலர் ஆச்சரியத்துடன் கேட்டனர். கூட்டம் இதை பற்றி தங்களுக்குள் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்க, இன்னொரு பக்கம் ஹரிஷ் முகத்தை சுளித்தபடி கிரேஸை பார்த்து கொண்டிருந்தான். கண்களை மூடியிருந்த கிரேஸ் தன் மனதிற்குள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாள் என்பதை ஹரிஷ் சற்று நேரத்தில் புரிந்து கொண்டான். அவள் ஹரிஷ் போன்ற ஒரு வலிமையான ஆளை எதிர்ப்பதற்காக அவளிடமிருந்த மொத்த சக்தியையும் ஒன்றாக சேகரித்துக் கொண்டிருந்தாள். அதற்காகத்தான் அவள் தன் கண்களை மூடி தன் ஆன்மாவை ஒருநிலைப்படுத்துகிறாள் என்பதை ஹரிஷ் புரிந்து கொண்டான். அப்போது கண்களை திறந்த கிரீஸ் கால்களுக்கு நடுவில் நின்ற கத்தியை மீண்டும் எடுத்து தன் மார்புக்கு குறுக்காக பிடித்தாள். பின்பு தன்னுடைய கையை விட்டு கத்தியை வானத்தை நோக்கி வீசினாள். அவள் சுழற்றிய அந்த வேகம் கண்ணிமைக்கும் நேரத்தில் சுழன்று கொண்டே சென்று அருகிலிருந்த கனமான மரக்கம்பங்களை வெகு சாதாரணமாக வெட்டிக்கொண்டே சென்றது. அதை கண்டவர்கள் அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்தனர். கூட்டத்திலிருந்து அனைவரும், அடேங்கப்பா, இந்த பொண்ணுகிட்ட இவ்ளோ டேலண்ட் இருக்கா? ஹரிஷ் என்ன தைரியத்துல அந்த பொண்ணு கூட மோதுறதுக்கு போனான்னு தெரியலையே. கத்தி அதே வேகத்துல மறுபடியும் சுத்தி வந்து ஹரிஷை தாக்குனா அவனோட உடம்பும் இதே மாதிரி துண்ட துண்டாயிடும் இல்ல? ரூல்ஸ் படி யாரையும் கொல்லக்கூடாதுல்ல? அப்ப எப்படி இந்த பொண்ணு ஹரிஷை காயப்படுத்தாமலே இந்த கத்தியை பயன்படுத்த போறேன்னு தெரியலையே என்று அனைவரும் பயந்து நடுங்கினர். அதை அவளுடைய ப்ரொஃபசர் பெருமையாக பார்க்க, அவருக்கு பக்கத்தில் இருந்தவர், உங்க ஸ்டூடெண்ட் உண்மையிலேயே ரொம்ப டேலண்டான பொண்ணுதான், நீங்க அவளுக்கு எத்தனை டெக்னிக் தான் கத்துக் கொடுத்திருக்கீங்க என்று பாராட்டினார். அதை கேட்ட அந்த ப்ரொஃபசருக்கு பெருமையாக இருந்தது. முதலில் இருந்ததை விட சற்று கம்பீரமாக அமர்ந்திருந்தார். இதனிடையில் கூட்டத்தில் இருந்த அந்த சண்டையை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த யாமினியின் முகத்தில் ஒரு கொடூரமான சிரிப்பு தோன்றியது. நேற்று இரவு நடந்த சண்டைக்கு பிறகு ஹரிஷன் மீதான அவளுடைய வெறுப்பு கொதி நிலையை எட்டியிருந்தது. அதனால் இப்போது கிரேஸுடன் நடக்கும் சண்டையில் அவன் தோற்று அந்த வாய்ப்பை தான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தாள். இன்னைக்கு எப்படியாவது ஹரிஷ கொன்னுடணும் என்பதுதான் அவளுடைய ஒரே எண்ணமாக இருந்தது. இன்னைக்கு அந்த பொண்ணு கையால அவன் செத்துட்டான்னா போட்டியில மோதி செத்துதான் இருக்கும். எப்படியோ நம்ம நினைச்சது நடந்துரும். ராஜேஸ்வரன் சாருக்கும் உங்க குடும்பத்துக்கும் நாம பண்ண சத்தியத்தை நிறைவேத்தின மாதிரியும் ஆயிடும். இப்போது கிரேஸின் திறமையை பார்த்தவள் ஹரிஷ் எப்படியும் தோற்று விடுவான் என்று உறுதியாக நம்பினாள். அதற்குள் கிரேஸ் எறிந்த கத்தி ஒரு சுற்று முடித்துவிட்டு மீண்டும் அவளுடைய கைக்கே வர, இப்போது எதிரில் இருந்த ஹரிஷை ஏளனத்துடன் பார்த்தாள் அவள். இப்போது அதே டெக்னிக்கை அவள் ஹரிஷின் மீது பயன்படுத்தினால் அவன் நிச்சயம் மரப்பலகையிலிருந்து கீழே விழுந்து விடுவான் என்று எல்லோருக்கும் தெரியும். அதனால் இதற்கு மேல ஹரிஷ் ஜெயிப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்று எல்லோரும் நினைத்திருக்க, ஹரிஷ் தன்னுடைய கத்தியை இறுக்கமாக பிடித்தபடி அவளுடைய தாக்குதலை சந்திக்க தயாரானான்.
இருந்தாலும் அவள் பயன்படுத்திய டெக்னிக்கின் சக்தி என்ன என்பதை நேரில் பார்த்த ஹரிஷுக்கு தன்னை பாதுகாக்க இது மட்டும் போதுமா என்று தெரியவில்லை. அந்த டெக்னிக்கின் மூலமாக இவ்வளவு மரக்கம்பங்களை ஒரே நேரத்தில் வெட்ட முடிகிறது என்றால் ஹரிஷின் உடம்பையும் அதே போல பாதியாக வெட்ட முடியும். போட்டி ரூல்ஸ் படி அது தவறு என்றாலும் ஹரிஷிக்கு அந்த காட்சியை நினைக்கும் போதே உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி ஜிவ்வுன்னு இருந்தது. ருத்ரவேந்தர் சொன்னது போல தான் கற்றுக்கொள்ள வேண்டியது இன்னும் நிறைய இருக்கிறது என்று அவன் நினைத்தான். போட்டி இவ்வளவு விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்க, கிரேஸ் உண்மையிலே ரொம்ப பவர்ஃபுல்லான பொண்ணு, இந்த தடவை ஹரிஷ் தோக்க போறது உறுதி என்று வைபவும் அவனுடைய நண்பர்களும் சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். ஹரிஷ் இருக்கும் வரை அவன்தான் கிளாஸின் ஹீரோவாக இருப்பான் என்று நினைத்த வைபவ் எப்படியாவது அவன் தோற்று எல்லோரின் முன்னிலையிலும் அவமானப்பட வேண்டும் என்று ஆசைப்பட்டான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.